திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே தனியாருக்கு சொந்தமான மாந்தோப்பில் தஞ்சம் அடைந்துள்ள யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் போராடி வருகின்றனர். ஆம்பூர் அடுத்த உடையராஜபாளையம் கிராமத்தில் ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை ஒன்று சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையை கடக்க முயன்றது. இதனால் அச்சமடைந்த அந்த பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற வனத்துறையினர் காட்டு யானையை பொதுமக்கள் உதவியுடன் பட்டாசு வெடித்து வனப்பகுதிக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது யானை கீழ்முருங்கை ஊராட்சி அருகே வனத்தையொட்டிய வெங்கடேசன் என்பவருக்கு சொந்தமான மாந்தோப்பில் தஞ்சமடைந்துள்ளது. இதையடுத்து ஹோசூர் மற்றும் கிருஷ்ணகிரி பகுதியிலிருந்து வனவேட்டை தடுப்பு காவலர்கள் 7 பேர் உட்பட 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானையை காட்டுக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் மாந்தோப்பிலிருந்து யானை வெளிவரவில்லை. இரவு நேரமானதால் யானையை விரட்டும் பணியை கைவிட்டு தேசிய நெடுஞ்சாலைக்கு வராமல் இருப்பதற்கான கண்காணிப்பு பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். வயது முதிர்ந்த இந்த யானைக்கு ஒரு கண்ணில் பார்வை குறைவு என கூறும் வன உயிரின ஆர்வலர்கள் பல ஆண்டுகளாக இதே வழித்தடத்தில் யானை சென்று வருவது வழக்கம் என்றும் தற்போது உணவு கிடைக்காமல் முதல் தடவையாக ஊருக்குள் புகுந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த யானையை வனத்துறையினரே மீட்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.